ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வேற லெவலில் ஒரு சம்பவம் வந்து நடந்துச்சு அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா? அந்த மாதிரி தான் நடந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நேற்று லைவ் ஸ்ட்ரீமிங்கில் நடந்த விஷயம் இன்றைக்கி டெலிகாஸ்ட் பண்ணப்படும் அப்படின்ற மாதிரி தோணுது. பட் இந்த நியூஸ் உண்மையா அப்படிங்கிறது தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதை பற்றி நம்ம பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ விஷால் வந்து பார்த்தீங்கன்னா நடு இரவில் வந்து பயங்கரமாக தூக்கம் இல்லாமல் தவித்து வெளியே போய் படுத்து முத்துக்குமரெல்லாம் பெட்ஷீட் எடுத்து மூடினாரு. ஸோ ரொம்ப வந்து அவர் கொசு கடிச்சிட்டு இருந்துச்சு. அப்படி இருந்தும் அவர் வந்து உள்ளே போக முடியாமல் தவித்து கொண்டிருந்தார். அதற்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து மன்னிப்பு கேட்டும் இவர்கள் வந்து அதை அக்செப்ட் பண்ணாங்களா இல்லையான்னு தெரியல, எப்படி போயிருக்குங்கிறது தெரியல, என் பேர் கெட்டு போயிடுச்சா என்ன அப்படிங்கிறது தெரியவே இல்லை. ஏன்னா அவர் வந்து சௌந்தர்யா பற்றியும் அப்புறம் வந்து அந்த பொண்ணு வந்து தர்ஷிகா பற்றியும் பேசினது அவரை போட்டு குத்திட்டு இருக்கு போல. ஏன்னா ஒரு விஷயம் வந்து தப்பாக பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது அவருக்கு தோணிட்டு இருக்கு. அதை வந்து அவர் சாரி கேட்டால் கூட அந்த பொண்ணு வந்து நீங்கள் மனப்பூர்வமாக சாரி கேட்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரியா, அந்த நேஹா அப்படின்ற பொண்ணு. ஸோ அதனால் ரொம்ப உடஞ்சி அழுதுட்டு இருந்த விஷால் வந்து பார்த்தீங்கன்னா காலிலேருந்தே ரொம்ப ஒரு மாதிரி ஆயிட்டாப்புல. சரியா, அந்த ஒரு அடி. அப்புறம் தர்ஷிகா வந்து நீ ஸ்பேஸ் கொடுத்த, நீ ஃபீலிங்ஸ் கொடுத்த, அதனால தான் தர்ஷிகா வந்து பார்த்தோன்னா உன்கிட்ட வந்து பேசினா, உன்கிட்ட வந்து விழுந்தா, இல்லாட்டி வந்து அவள் கேம் ஆடி இருப்பா, ஸோ அவகிட்டையும் நீ பண்ணது தப்பு தான் அவனுக்கு குற்ற உணர்ச்சி ஆயிடுச்சு. ஸோ அப்பயே வந்து ஒரு மாதிரி டவுன் ஆகிட்டு இருந்தான். அப்போ முத்துக்குமரன் வந்து பேசிட்டு இருந்தான். முத்துக்குமரன் நீ சௌந்தர்யிட்ட பேசிட்டல, சாரி கேட்டல, அப்புறம் என்ன விடு அப்படின்றான். அடுத்து வந்து விஷால் அருண்கிட்ட பேசுகிறான். அந்த மாதிரி ஒவ்வொரு டைமும் பேசிகிட்டு இருக்கும் பொழுது அவனுக்கு வந்து பாரமாயிட்டே இருக்கும் மனது. ஏன்னா ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி அவனுக்கு ஒரு ஃபீல். ஓகேவா, அது வந்து உச்சக்கட்டம் அடைந்த உடனே அவன் வந்து வீட்டில் தூங்காமல் வெளியே வந்து படுக்கிறான். வெளியே வந்து படுத்து தூங்கும் பொழுது அவனை அறியாமே மனம் உடைந்து அவன் வந்து கதறி அழுகுறான். ஸோ அழுதுட்டு இருக்கும் பொழுதே நான் வந்து மனசுக்குள்ளேயே வந்து ஃபீல் பண்ணுறான், அந்த மாதிரி வீட்டை விட்டு நான் போகணும் அப்படின்ற மாதிரி. ஸோ எனக்கு தெரிஞ்சு இதுமாரி எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி. ஸோ மேபி இன்றைக்கி எவிக்ஷன் அவனாக இருக்குமா அப்படிங்கிறது நமக்கு வந்து பார்க்கணும். அப்படி இல்லை அப்படின்னா, ஏன்னா உடஞ்சி அழுவ ஆரம்பிக்கிறான் அப்படிங்கிறப்ப அவனுக்கு வந்து பிரேக்கிங் பண்ணிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. ஸோ இன்னமேல் அவனை வந்து இது பண்ணுறது, ரீசார்ஜ் பண்ணுறது அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா அவங்க அப்பா வந்து அவ்வளோ பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போனதை இந்த பொண்ணு வந்து அவனுக்கு உண்மையிலே ஒரு பாசம் இருக்கிற அந்த பொண்ணு, அதை நம்ம வந்து பாராட்டி தான் ஆகணும் அந்த நேஹா அப்படின்ற பொண்ணு. ஏன்னா வந்து சும்மா பூசி முழுகாமல் இதுதான் நீ தப்பு பண்ணியிருக்க, என்டர்டெயின்மெண்ட் என்டர்டெயின் நீ பண்ணல, அன்ஷிதா மேட்டர்லேயும் வந்து கொஞ்சம் சேஃபாக நீ பண்ணுற, பட் தர்ஷிகாட்ட ரொம்ப நீ இது பண்ணிட்ட, சௌந்தர்யா ரொம்ப இது பண்ணிட்டேன்னொடனே அவனால் தாங்க முடியல, நாலு நாள் தூங்க முடியல அப்படின்ற மாதிரி கடைசி அங்கிட்டு போகிறான் இங்கிட்டு போகிறான், லைவ்ல சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல ஒரு கட்டத்துக்கு மேலே உள்ளே போய் தூங்க ஆரம்பிச்சிட்டாப்ல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் என்னதான் இருந்தாலும் அவன் மைண்ட் செட் வந்து நான் வெளியே போக போகிறேன், முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அன்ஷிதா கூட போய் பேசி லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு இருந்தான் அந்த மாதிரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அன்ஷியும் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எதுக்கு நீ வந்து ஃபீல் பண்ணுற, போய் படு அப்படின்றா. சௌந்தர்யா நடுவில் வந்து வந்து கேட்குறாங்க, அந்த மாதிரி போய் படு, வெளியே உள்ளே வந்து படு அப்படின்னு சொன்னோடனே அப்புறம் உள்ளே வந்துட்டு அவன் ரொம்ப ஃபீலிங்கில் அதுதான் இருக்கான். நான் அப்படி பேசியிருக்க எப்படி இருக்குமோ, வெளியே என்ன போகுமோ என்ன அப்படின்ற அந்த ஒரு ஃபீலிங்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஷால் வந்து இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து இன்னொரு ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முத்துக்குமரனுக்கும் ஜாக்குலினுக்கும் ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. அதாவது எப்படின்னா முத்துக்குமரன் பிடிச்சிட்டான், ஜாக்குலின் ஏதோ கேம் ப்ளே பண்ணுறான், மூணு நாள் நீ ஏதோ பண்ணுற அப்படின்றான். ஆமாம் நான் பண்ணுறேன், உன் கேம் காலி பண்ண போகிறேன் அப்படின்றான். ஓ என் கேம் காலி பண்ண போறியா, என் கேமா, சரி பார்ப்போம், நீ முடிஞ்சால் காலி பண்ணு என் கேமா அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஆனால் ரொம்ப கஷ்டம் நீ காலி பண்ணுறது அப்படின்றான். உடனே எதுக்கு சொல்கிற, நான் நினச்சா முடிக்க முடியுன்றான். சரி முடி, எண்பத்தி ரெண்டு நாள் ஜாக்லின் ஆடிட்டு இருக்கேன், you cannot doing you can you can do it அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஸோ வேறு லெவலில் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்செலாம் வந்து பேசிட்டு போகலாம் போகிறாப்புல. பட் என்ன அவங்க விளையாண்டாங்க அப்படின்னா முத்துக்குமரனை பற்றி பின்னாடி பேசி கொஞ்சம் வந்து ஹேட் கிரியேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க ஜாக்லிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ மேபி அது வந்து ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒர்க் அவுட் ஆகும். அந்த கேம் வந்து யாராவது வந்து கொஞ்சம் கடுப்பாகி அவங்க கேமை வந்து டிசால்வ் பண்ணுறதுக்கு ஏதாவது பண்ணலாம். ஸோ அதற்கான காய்களை நகர்த்த ஆரம்பிக்கிறார்கள் குயின் ஜாக்குலின். அதை அந்த காய்களை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அடித்து காலி பண்ணி கிங் முத்துக்குமரன் ஜெயிப்பாரா அந்த டைட்டிலை அப்படிங்கிறது தான் ஒரு ஹாட் டாப்பிக்காக இன்னைக்கு போயிட்டுருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.